சொல்கிறோம்ல, யாருமே அசையாதீங்க, அப்படியே இருங்க. இது அனிமல் லிபரேஷன் அலையன்ஸ். இந்த ஒட்டுமொத்த ஆராய்ச்சி கூடத்தையுமே நாங்கள் கைப்பற்றிட்டோம். இனிமேல் நாங்கள் சொல்கிற விஷயத்தை தான் நீங்கள் கேட்டாகணும். ஓ கடவுளே, இவங்க பார்க்க ரொம்ப ஆபத்தான ஆளாக இருக்காங்க. யார் இவங்க? ஏய், நீங்களா யாரு? முதல்ல நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? உங்கள் கண்ணை கீழே போட்டு சரண்டர் அவங்க. யாருமே எங்களை எதிர்த்து நிற்கணும்னு முயற்சி கூட பண்ணாதீங்க. அப்படி யாராவது பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் நெத்தி போட்டுல என்னோட தோட்டம் வந்து பாயும். ஆ அப்படிதான், எல்லா அனிமலையும் ரிலீஸ் பண்ணி விடுங்க. ஒன்று விடாமல் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க சீக்கிரம். ஏய், நீ பேசுனதெல்லாம் போதும், ஒரு நிமிஷம் இங்கே வாயேன். ஏய், சிம்பான்சியா இது? ஆமாம், இது இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இது ரொம்ப நாள் இருந்ததுனால இப்போ மிஸ்கேரேஜ் ஆக போகுது. இந்த நிலைமையில நம்ம இப்படியே அதை விட்டால் இதுவும் இதோட குழந்தையும் சேர்ந்து இறந்து போயிடும். ஹலோ ஹலோ, எல்லாருமே சீக்கிரமாக தப்பிச்சு வாங்க. லோக்கலில் இருக்க போலீஸ்க்கு நீங்கள் வந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. உடனடியாக எல்லாம் தப்பிச்சு வாங்க. சரி, நம்ம இப்போது இந்த சிம்பான்சியை உடனடியாக வேனில் போட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துடலாம். மிச்சத்தை அவங்க பார்த்துப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக மனசாட்சியே கிடையாது. இதை மேன்மேலும் இதை ஆராய்ச்சிக்காக தான் யூஸ் பண்ணிப்பாங்க. டாக்டர், எஸ், நம்ம நினச்சது சரியாக போயிடுச்சு. நேஷ்னல் அகாடமி ஆஃப் சயின்ஸ்லேருந்து ஒரு அஃபிஷியல் ஒப்பீனியன் நம்மளுக்கு வந்திருக்கு. அவங்க இந்த சிம்பான்சியோட டிஎன்ஏ சீக்வன்ஸை ஆராய்ச்சி பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இந்த சிம்பான்சியை லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலிமா ஜீனம் அனலைஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் எந்த ஒரு தப்புமே இல்லை. இந்த ஒரு குழந்தை கண்டிப்பாக ஒரு ஹைப்ரிட் குழந்தை தான். இது மனுஷனுக்கும் சிம்பான்சிக்கும் பிறந்த ஒரு குழந்தை. இது ஒரு ஹியூமன்சி. கதையோட இன்ட்ரோவை பார்த்துருப்பீங்க. இப்போது எபிசோட் ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே யாரையோ தேடிக்கிட்டு இருக்காங்க. சார்லி உடனடியாக வெளியே வான்னு அவங்களோட அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. யார் இந்த சிம்பான்சின்னு பார்த்தா அந்த ஹியூமன்சி, அந்த மனித குரங்கு தான் நம்ம சார்லி பையன். இப்போ அவன் நல்லா வளர்ந்துட்டு இருக்கான். இந்த காட்டுக்குள்ள அவன் மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் அவன் ஒரு பாம்பு ஒரு குருவியை சாப்பிட்றதா இவன் கொஞ்சம் வினோதமாக பார்த்துட்டு இருக்கான் நம்ம சார்லி. அப்போ தான் சார்லி நான் உன்னை கூப்பிட்றது உனக்கு கேட்குதா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட்றாங்க. இவனும் உடனடியாக இவன் அந்த மரத்துலேருந்து ஜம்ப் பண்ணி கீழே இறங்குறான். இவனும் காலை வணக்கம் மாம் அண்ட் டேடு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா இவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்க, நீ கண்டிப்பாக நீ ஸ்கூல் போகிறேன்னு, ஆனால் அதை விட்டுட்டு இந்த மாதிரி நீ காட்டுக்குள்ளே மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே பேக்ரவுண்டில் சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்லாம் இருக்குது. அதில் ஹியூமன்ஸின்ற ஒரு மனித குரங்கு ஒன்று புதுசாக பிறந்திருக்கு. அது ஒரு ஹைப்ரிட் குரங்கு. இந்த ஹியூமன்சி குரங்கோட ஜெனட்டிக் ஃபாதர் யாருன்னா டாக்டர் குரோஸ்மேன் தான். இந்த ஆராய்ச்சிக்கு பிறகு அவர் எங்கேயோ தலைமறைவாயிட்டார். போலீஸ் அவர் எங்கே இருக்காருன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பிறகு இந்த ஹியூமன்சி குரங்கை சார்லின் பேர் வச்சு சிம்பான்சிஸை ஆராய்ச்சி பண்ணுற டாக்டர் ஸ்ட்ரெயினும் அவரோட மனைவியை இதை தத்தெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு இந்த நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ்லாம் போட்டிருக்கு. இது கூடவே டாக்டர் ஸ்ட்ரைனும் கூட அவங்களோட ஒய்ஃபும் நம்ம சார்லியும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஏகப்பட்ட ஃபேமிலி ஃபோட்டோஸ் அங்கே மாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இவனை ஹரிபரியாக ஸ்கூலுக்கு கிளம்ப சொல்கிறாங்க என்னோட அம்மா. அதுக்கப்புறமா சார்லியை ட்ராப் பண்ண இவங்க எல்லாருமே ஃபேமிலியாக ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் முதல் முறையாக ஸ்கூலுக்கு போகிற சார்லியே ரொம்ப ரிலாக்ஸாக தான் இருக்கான். ஆனால் அவங்களோட அம்மா தான் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டே சார்லி, உனக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, நீயும் ஸ்கூலில் ஒரு நார்மலான ஸ்டூடெண்ட்டாக போய் நிறைய ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கோ, அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களையும் கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இவங்க அடாப்டிவ் மதராக இருந்தாலும் இவன் மேலே இவங்களுக்கு ரொம்பவுமே பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம தலையன் உள்ளே என்ட்ரு ஆனவொடனே எல்லாருமே ரொம்ப அதிசயமாக பார்க்குறாங்க. பின்ன பார்க்காமலையா, இவன் தானே உலகத்தோட முதல் ஹியூமன்சி. அங்கே இருக்க ஸ்கூல் பசங்க எல்லாருமே ஒருத்தர் விடாமல் எல்லாருமே ஆணு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா இது சாத்தியம் அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் சில பேர் இவனை இன்டர்நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஹியூமன்ஸின்ற ஒரு ஆர்டிக்கலில் டாக்டர் கிராஸ்மேன்றவர் தான் அந்த ஹியூமன்ஸையே முத முதல்ல கிரியேட் பண்ணார். அதுவும் ஜீனோம் எடிட்டிங் என்ற டெக்னாலஜி மூலயமா. ரைடிக்கல் அனிமல் ரைட்ஸ் குரூப்ன்ற ஒன்று இவர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ரைடு வந்ததுனால இவர் அடுத்த நிமிஷமே இவர் காணாமல் போயிருக்காரு. அதுக்கப்புறமா அவன் யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவன் இவன் கிளாஸுக்கு வந்து லேப்டாப் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அப்போது பக்கத்தில் இருக்கவங்களாம், டேய் என்ன அதிசயம் பாருங்கடா, ஒரு குரங்கா லேப்டாப் யூஸ் பண்ணுப்பா அப்படின்றானுங்க. அதுக்கு அடுத்த சீனில் ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஏய் காய்ஸ், உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா? ஒரு அடல்ட் சிம்பான்சியோட கிரிப் ஸ்ட்ரென்த் மட்டுமே ஆறுநூறு பவுண்டு இருக்கும். ஓ அப்படியா, உண்மையிலே பயங்கரமான ஸ்ட்ரென்த்து தான்ப்பா அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு சில பேர் கூட்டமாக ஒரு மரத்துக்கு முன்னாடி இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ இதே ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் இருந்த ஓசின்ற ஒரு பையன் எல்லாருமே கூட்டமாக இருக்கிறத பார்த்த உடனே இவன் என்ன கேட்குறான்னா, என்னப்பா அந்த ஹியூமன்ஸு குரங்கு இந்த மரத்து மேலே ஏறி ஏதாவது வித்த காமிக்குது, எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கீங்க? ஆ இல்லை இல்லை, இங்கே ஒரு சின்னதாக ஒரு பூனை இந்த மரத்து மேலே மாட்டிக்கிட்டு இருக்குது, அதை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். யாரோ ஒரு ஹுட்டி போட்ட ஒருத்தன் அந்த மரத்து மேலே ஏறி அந்த பூனையை காப்பாற்ற ட்ரை பண்ணுறான். இன்னும் சொல்லப்போனால் அவள் ஒரு பொண்ணு, அவளோட பேர் லூசி. லூசியும் அந்த பூனை உக்காஞ்சிட்டு இருக்க அந்த கிளை மேலே ஏறி அதை கூப்பிட ட்ரை பண்ணுறா. ஆனால் அதை தான் இவளை பார்த்து பயந்துக்கிட்டு வர மாட்டேங்குது. அந்த பூனை இவ கிட்ட வரவும் அது கீழே விழ போயிடுச்சு. நல்ல வேளை லூசி பிடிச்சிட்டா. அப்போது கிளாஸ் ரூமில் இருக்க நம்ம சார்லிக்கு மரக்கிளை ஒன்று முறியிற மாதிரியான சத்தம் அவனுக்கு கேட்குது. இங்கே பார்த்தா லூசி இருக்க மரத்தோட கிளை உடஞ்சி இவளும் இவ கையில் இருக்க பூனையும் கீழே விழ போகுது. அப்போ கிளாஸ் ரூமில் இருந்த நம்ம சார்லி ஒரே ஜம்ப்பு அந்த மரத்து மேலே வந்து உக்காஞ்சிட்டான். ஒரே டைமில் கையில் அந்த பூனையும் காலில் நம்ம லூசியோட கையும் பிடிச்சிக்கிட்டான். இவன் இல்லைன்னா லூசி கண்டிப்பாக கீழே விழுந்து கை கால்லாம் உடஞ்சி போயிருக்கான். அவன் பயங்கர ஸ்ட்ராங்காக அந்த உடஞ்சி போன கிளையை பிடிக்கிறான். லூசி என்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறான். இவனும் thank you சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறான். இங்கே அந்த கலையை பார்த்தா நம்ம சார்லி பிடிச்சதுல அந்த கலையில் அவனோட கையச்சே வந்துடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நார்மலான ஒரு சிம்பான்சி இந்த அளவுக்கு தாவவும் இந்த அளவுக்கு கிரிப்பாக எதுவுமே பிடிக்க முடியாது. ஆனால் நம்ம இப்போ ஹீரோ பிடிச்சிருக்கானா பயங்கர பவர்ஃபுல் தான். அதுக்கப்புறமா லஞ்ச் பிரேக் வந்துடுச்சு. நம்ம ஹீரோ மட்டும் யாருமே கூட சாப்பிட இல்லாமல் இவன் தனியாக சாப்பிட்டுட்டு இருக்கான். லூசி இதை பார்த்துட்டு என்ன இவன் மட்டும் தனியாக சாப்பிட்டுட்டு இருக்கான், நம்ம உயிரே இவன் காப்பாற்றிட்டு இருக்கான், இது கூட பண்ண முடியாது சொல்லிட்டு அவங்க கூட இவங்களும் சேர்ந்து சாப்பிட போகிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக மாறிக்கிறாங்க. அப்போது ஓசியோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பை சேர்ந்த ரெண்டு பொண்ணுங்க இவங்ககிட்ட வந்து செல்ஃபி எடுத்துக்கலாமா வந்து கேட்க வந்திருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என்ன நீ எல்லாமே வெஜ்ஜிஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க, மீட்லாம் சாப்பிட மாட்டே கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் கேட்டதுக்கு இவன் என்ன பதில் சொல்கிறான்னா, என்னை அடாப்ட் பண்ண பேரண்ட்ஸ் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வீகன்றதுனால நானுமே வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறான்.
அப்போ ஓசி நம்ம ஹீரோவை வேண்டுனே வம்பு இழுக்கிறதுக்காகவே இங்கே வந்திருக்கான். அவன் அப்போ ஓ அப்போ ஹியூமன்ஸ் எல்லாருமே வீகன் தான் போலையே அப்படின்னு சொல்கிறான். நியூயார்க், லாஸ் ஏஞ்சல்ஸ் எல்லையில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமே இந்த வீகன் டெரரிஸ்ட்டு தான் காரணம். நீ வீகன்னா எந்த ஒரு உயிரினத்தையுமே காயப்படுத்த மாட்டல. வீகன்ஸ்லாம் பொதுவாகவே எல்லா உயிரினத்தையுமே ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க, அப்படி தானே? அப்படின்னா இந்த ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறான். ஒரு எலி ஒன்று பயங்கர கொடிய ஒரு வியாதியோட உன்னை கடிக்க வருது, அப்போ நீ என்ன பண்ணுவ? அப்படின்னா அதை கண்டிப்பாக நீ கொன்னுடுவ தானே, அப்போ தானே அதை உன்னால் நிறுத்த முடியும். அதுக்கு பின்னாடி இருக்கவங்க நான் அப்படின்னா வேகமாக ஓடி போயிடுவேன், நான் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ நான் அதை கண்டிப்பாக சுட்டுடுவேன் அந்த எலியை அப்படின்னு சொல்கிறான். பாத்தியா, இதுதான் லைஃப், உன்னோட வாழ்க்கைக்காக அந்த மவுஸை நீ கொன்னுட்டல, அதுதான் லைஃப் அப்படின்னு ஓசி சொல்கிறான். நான் இதோட முடிச்சுக்க விரும்பல, இதே மாதிரி ஒரு நோயை நீ பரப்புனாலும் கண்டிப்பாக நான் உன்னையுமே சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு ஓசியும் பின்னாடி இருக்கணும் ரொம்ப பயந்து போயிட்டானுங்க. ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது செலந்தி ஒன்று பட்டாம்பூச்சியை சாப்பிட போகவும் நம்ம ஹீரோ சார்லி அதை காப்பாற்றி விட்றான். அதுக்கப்புறமா அமைதியான ஒரு நியூயார்க் சிட்டியில் எல்லாரும் மக்கள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெடி விபத்து ஏற்படுது. அதில் ஏகப்பட்ட பேருக்கு உடம்புல காயம் உருவாகுது. அந்த பில்டிங்கோட உடஞ்ச பக்கத்தில் ஒரு குரங்கு முகம் ஒன்று போட்டு அதில் வி டிடின்னு எழுதியிருக்காங்க. அந்த வெடி விபத்து ஏற்பட இவங்க தான் காரணம், மீட் ஈட்டர்ஸ்லாம் இதை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணுறானுங்க. அதில் ஒருத்தன் இறக்கமான ஒருத்தன் இருக்கான். அதில் ஒரு சின்ன பையன் இறந்து போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஒருத்தன் எழுந்து, இது ஒரு போர், இதில் கொலாட்ரல் டேமேஜ், தடுக்க முடியாத சேதம்லாம் ஏற்பட தான் செய்யும், அதுக்கு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ கதவுக்கு பக்கத்தில் ஒருத்தன் ஃபேண்ட் டைலாம் போட்டுக்கிட்டே இவனை கூப்பிட்றான். இந்த அட்டாக்குக்கு காரணம் நம்ம தான் சொல்லி எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் நான் போஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு இவன் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கான். சரி, நம்மளோட அடுத்த டார்கெட்டு இதுதான், பதினஞ்சு வருஷம் ஆகி போயிடுச்சு அப்படின்னு நம்மளோட சார்லியை தான் இவன் சொல்கிறான். சரி ஓகே காய்ஸ், இதோட இந்த எபிசோடு முடியுது. உங்களோட வேறு ஒரு எபிசோடில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ்.